என்ன பேசினாலும் இவங்க கிட்ட வேலைக்கு ஆகாது சிஸ்டர். இவங்க தொல்லையே தாங்க முடியல பாருங்க. அதான் இங்க பாருங்கப்பா, இப்போ சில ஜென்மங்க சொன்னா புரிஞ்சுக்கும், அவங்களுக்கு சொல்லலாம். பாரதி கண்ணன் ஹாய், வணக்கம். Thank you Raghavi. சில ஜென்மங்க நம்ம சொன்னா புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதனாலதான் நான் சொல்ல விரும்பல, நான் சொன்னேன். நீங்களும் அதை புரிஞ்சுக்காம ரிப்பீட்டடா அதையே பேசுறதால இதுக்கப்புறம் அந்த கொஸ்டினுக்கு நான் நீங்க போடுற கமெண்ட்டுக்கு நான் ஆன்சர் பண்றதாவே இல்லை. ஸோ ஸ்கிப், அவ்வளோதான், விட்டுருங்க. அப்படிங்களா ரகு, welcome. Like பண்ணி ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. விடுங்கப்பா. வாங்க மகி குட்டி, எங்க தான் போனீங்க? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. சாக அடிக்கிறாங்க மனுஷால. சாப்பிட்டாச்சா மகி குட்டி? வாங்க தம்பி. ஐயோ நீங்க வேற. எங்க சிஸ்டர் அப்படியா போகுது? ரணரணமா போகுது சிஸ்டர். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரணம். ஹாய் ராஜா, welcome. சாப்பிட்டேன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சதீஷ், சண்டே ஸ்பெஷல் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, ஆனால் மீன் அவ்வளோதான். மீன் ஒன்றும் ரொம்ப ஸ்பெஷல் கிடையாது. மீன் அவ்வளோதான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓட்டேரி நரி தம்பி என்ன சாப்பிட்டீங்க? ராஜா ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, சோகம்லாம் ஒன்றும் இல்லை ரகு. அப்பப்போ அப்படிதான் ஆகிடும். லைவ் பக்கம் வந்தால் அப்பப்போ அப்படி ஆகிடும், அப்புறமா நார்மல் ஆகிடும். Hi Anand, welcome. சொல்லுப்பா யுவா பிருத்தி, சொல்லு பார்ப்போம். லைஃப் எல்லாருக்கும் எப்படி போகுது? நல்லா போகுது.
யுவா, இது பேர் கவிதையாப்பா? நல்லா வருவேன். ஆமாப்பா, இன்னைக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இப்படி இருப்பேன். ஆமா சதீஷ், நான் கேரளாப்பா. ஓகே, நீங்க வேலூர். ராமணன், நம்ம வீட்டில் மீன் வறுவல், சாம்பார். சாம்பார் இல்லை, ரசம் வச்சுட்டு முடிஞ்சிச்சு. மீன் மட்டும் வறுக்கணும். தளபதி வந்துட்டியா? ஒரே கமெண்ட ரிப்பீட்டடாக அடிப்பேன். எப்பா பிரசாத், எனக்கு நீ மலையாளத்தில் அங்கே டைப் அடிச்சேன்னா உனக்கு தெரியாதுப்பா. சிஸ்டர், லஞ்சு நான் சாப்பிடல சிஸ்டர். இங்கே பக்கத்தில் கூழ் ஊத்துனாங்களா, அவங்க வீட்டுக்கே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், திருப்பி சொல்கிறேன். கூழ் கொடுத்தாங்க, அது கூட கருவாட்டு குழம்பு கொடுத்தாங்க, முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல் கொடுத்தாங்க. ஸோ லஞ்சு நான் அதுதான் சாப்பிட்டேன். அது சரி, அதான் சரி. ஹாய் ஈஸ்வர், நீங்க குடிச்ச.